இல்லைனா எல்லாருக்கும் சவால் கொடுத்து பேசுகிற மனுஷன். ஏன்னா பேசுகிற அந்த தோரணையே உங்களுக்கு தெரியும், எப்படி நம்ம நட்ராஜ் நட்டி எப்படி பேசுவாரோ சதுரங்க வேட்டையில் அப்படி தான்.
சார், இப்போ அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்தது இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பண மோசடி.
ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இப்படி வந்து பணம் பெருகிடும்னு சொல்லிட்டு ஒரு 5.25 கோடியோ 5 கோடிக்கு மேலே. உன்னுடைய லைஃப்பை தனிப்பட்ட வாழ்க்கையை சுத்தமாக வச்சுக்கணும் இல்லை. இப்போ வனிதா விஷயத்தில் வந்து இவன் வந்து அங்கலாட்சிதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப நியாயம் பேசுகிறான். இது வனிதா மேம், வனிதா மேம், வனிதா மேம்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னென்னா வனிதா செய்த அதே தப்பு தான் இவனும் செஞ்சான். வனிதா என்ன தப்பு செய்கிறாங்கன்னு இவன் சொன்னாலும் அதே தப்பு இவன் செஞ்சான். இன்னொருத்தருடைய மனைவி தான் இப்போ வந்து அவனுக்கு இவனுக்கு வந்து பொதுவாகவே வந்து எந்த இந்த மாதிரியான ஃப்ராடு விஷயத்தில் நீ வந்து தலையிடவே கூடாது, அடுத்தவங்க விஷயத்திலும் தலையிடக்கூடாது. நீ அப்படி தலையிடணும்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் இல்லையா? ஆனால் அங்கே போயிட்டு வந்து கேட்டால் எனக்கு கதவு பாத்ரூம் போக முடியல, எனக்கு வந்து லேவட்டை யூஸ் பண்ண முடியல அப்படின்னு, அதாவது சிறையில் போய் என்னமோ இவன் வந்து செக்கிழுத்த வந்து செம்மல் வாவுசி மாதிரி பேசியிருந்தான். வெளியே வந்து போனது ஃப்ராடு. அடுத்தவங்க பணத்தை ஏமாற்றுற ஃப்ராட் தானே தான் சார். ஒரு லிமிட். அதுவும் கேட்டால் எல்லாமே கோடி சார், கோடி. இப்போ வந்து நான் கேட்டேன்னா இந்த கைது நடவடிக்கைலாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வருவான். வந்துட்டு நான் சொன்ன கேட்டேன்னா வந்து அது ஒரு அதுக்கு உடனே சேனல்கள்லாம் போவோம், அவருடைய சாகசங்கள்லாம் சொல்லுவார், அட்வென்ச்சர்லாம். அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்தோன்னா அதில் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து எனக்கு இப்படிலாம் பண்ணாங்க. ஒரு ஏற்கனவே ஒரு குடும்பம், அழகான குடும்பம் அது. அந்த குடும்பத்திலேருந்து அந்த ஒரு பையனும் இருக்கிறான். அந்த பெண்ணை தான் இவன் கூப்பிட்டு வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டான். அவங்க கணவர் வந்து கதறான் விட்டுட்டு போயிட்டு இருக்கு. அந்த பிள்ளையை வச்சு இது வரையும் கல்யாணம் பண்ணிட்டான்ல, அந்த பிள்ளையை வச்சு ஒரே ஒரு போட்டோ காட்டுங்க சார். அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டான்ல, கல்யாணம் பண்ணிட்டான், அந்த பிள்ளையை வச்சு ஒரு போட்டோ காட்ட சொல்லுங்கள் இந்த ரவீந்திரனை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ். வணக்கம்.
சோஷியல் மீடியாவிலையும் சரி சினிமாவிலையும் சரி பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ப்ரொடியூசர் ரவீந்திரன். டிராகன் படத்தில் கூட ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாரு.
ரொம்ப நல்ல கேரக்டர் அது.
ஓகே.
ரொம்ப ஒரு நேர்மையான கேரக்டர்.
ரவீந்திரன் அவர்கள் வந்து பல சர்ச்சைகளில் வந்து மாட்டியிருக்காங்க. படம் வந்து தோல்வி அடைஞ்சது, அதுக்கப்புறம் வந்து கரன்சி ரிலேட்டபிளான சில சீட்டிங் கேசஸ், அதன் பின்பு ஆடியோ லான்ச்சஸ், செலிப்ரிட்டிஸை வந்து பிரபல யூடியூப் சேனலில் இன்டர்வியூ பண்ணுறது, பிக் பாஸில் ஒரு செலிப்ரிட்டியாக உள்ளே போனது, இந்த மாதிரி பல முகங்கள் ரவீந்திரன் அவர்களுக்கு வந்து இருக்குது. இதில் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, சமீபத்தில் மும்பையிலேருந்து சென்னைக்கு வந்த ஒரு போலீஸ் குழு அவர் அரெஸ்ட் பண்ணப்போ வந்தப்போ கூட அவர் அரெஸ்ட் பண்ணாமல் பாதியிலே விட்டுட்டு, பாதியிலன்னு கூட இல்லை, வீட்டுக்கு வந்து அவரை விட்டுட்டு சம்மனை மட்டும் கொடுத்துட்டு அரெஸ்ட் பண்ணாமல் அப்படியே போயிட்டாங்களாம். அரெஸ்ட் பண்ண வந்த போலீஸ் கூட அவங்கள அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. என்ன சுச்சுவேஷனில் இப்போ ரவீந்திரன் இருக்காரு, அரெஸ்ட் பண்ண வந்த போலீஸே விட்டுட்டு போகிற அளவுக்கு?
நீங்கள் சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா?
ஆமாம், இன்னையோட சதுரங்க வேட்டை ரிலீஸ் ஆகி 11 வருஷம் ஆகுது.
11 வருஷம் ஆகுது.
அந்த சதுரங்க வேட்டையில் நட்ராஜ் நடிச்சிருப்பார், நட்டி.
நட்டி.
அந்த கேரக்டரை வந்து உண்மையிலேயே வந்து சரியான நபராக வந்து பொருந்தக்கூடிய நபர், ரியல் லைஃப்லேயும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியாக வாழக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ரவீந்திரன் சந்திரசேகர். ஆமாம், சந்திரசேகரை நம்ம விட்டுருவோம், எதுக்கு அப்பா பேரை சேர்த்துக்கணும், ரவீந்திரனே சொல்லுவோம். நம்ம ஃபேட்மேன் சொன்னால் உருவ கேலின்னு சொல்லுவாங்க. நீ ரொம்ப அவரை சொல்லிக்கிறாரு, பட் இருந்தாலும் நான் சொன்னேன்னு வச்சுங்கன்னா இவர் ரொம்ப ஒல்லினுவாங்க, அது வேறு வந்து அவர் நம்ம fatman விட்டுருவோம், ரவீந்திரன் சரிங்களா.
இல்லை, அவரே அவரை fatman சொல்லியிருக்கார்.
வேணா டுபாகூர் ரவீந்திரன் வேணா போட்டுங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால். ஏன்னா நான் சொல்லுவேன், ஐயோ நீங்கள் என்ன சார் இப்படிலாம் பண்ணுறீங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆள் சார், நீங்கள் உருவத்துலேயும் பெரிய ஆள், சொசைட்டிலையும் பெரிய ஆளுங்க. இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். யார் நேர்மையாக யார் சுத்தமாக இருக்கானோ அவன் தான் சமூகத்தில் பெரிய ஆள். நாம் அந்த பார்வையை அப்படி செலுத்துறதே கிடையாது. அவனை பரிதாப பார்வையில் பார்க்குறோம், ஐயோ பாவம் இவன் ரொம்ப நேர்மையானவனா, ரொம்ப நல்லவனா அப்படின்னு தான் நம்ம அந்த பார்வையை வந்து அச்சோன்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு போயிடுறோமே தவிர ஆதரவாக கூட நிற்கிறது கிடையாது. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த சதுரங்க வேட்டை படத்தில் வரக்கூடிய அந்த நட்டின்ற கேரக்டர் தான் வந்து இப்போ நீங்கள் அதை மறுத்தீங்கன்னா கூட என்னால் பதில் சொல்ல முடியும். என்னென்னா, இப்போ பாருங்கள், முதல்ல வந்து நகராட்சி திடக்கழிவுகள் மூலமாக பல கோடிகள் புரட்டலான்னு சொல்லி அப்படி ஒரு டீம் கிட்ட சொல்லி மயக்கி அப்படி ஒரு சீட்டிங் நடந்திருக்கு. இப்போ வந்திருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு உங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இவ்வளோ அமௌண்ட்டு பெருகிடும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஒரு 5 கோடி கம்மி தான்.
எவ்வளோ சார்?
அதான் இதெல்லாம் ஆமாம் கம்மி, அவருக்கு கம்மி அது.
5 கோடி கம்மியா? இப்போ மும்பை போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்து
இப்போ ஏற்கனவே 16 கோடி சார், ஏற்கனவே 16 கோடி சார். நான் சொன்ன அந்த முதல் சம்பவத்தில் 16 கோடி. அதுக்கப்புறம் பெரிய அளவில் இவர் வந்து அவங்களுக்கு வேலையை காட்டி அதில் அவங்கள வந்து ரொம்ப பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் கூட எடுத்து தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து லாக் பண்ணாங்க. இல்லைன்னா எல்லாருக்கும் சவால் கொடுத்து பேசுகிற மனுஷன். ஏன்னா பேசுகிற அந்த தோரணையே உங்களுக்கு தெரியும், எப்படி நம்ம நட்ராஜ் நட்டி எப்படி பேசுவாரோ சதுரங்க வேட்டையில் அப்படி தான் எல்லார்ட்டையும்.
சார், இப்போ அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்தது இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பண மோசடி.
ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இப்படி வந்து பணம் பெருகிடும்னு சொல்லிட்டு ஒரு 5.25 கோடியோ 5 கோடிக்கு மேலே பணம் பரிவர்த்தனை ஆகிருக்கு. இவர் அந்த பணத்தை வந்து கிரிப்டோ கரன்சி ஆக்கி அதை வந்து வெளிநாட்டில் வேறு ஒரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் கண்டுபிடிச்சி தான் வந்து போலீஸ், இங்கே லோக்கல் போலீஸ் கிடையாது, மும்பை போலீஸ்ன்னு நினைக்கிறேன், அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. அங்கேருந்து வந்து அதுக்கப்புறம் இவரோட தொடர்புடைய 2 பேரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இவரை கைது செய்ய போகும்போது இவர் வந்து அங்கே வந்து இருந்த நிலையை பார்த்து அவங்களா வந்து ஒரு சம்மனை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இவரை வந்து இப்போது இவரை கூட்டிகிட்டு போகும்போது எதாவது ஆகிட போகுதுன்னு கூட பயந்துருக்கலாம் ஒரு வேலை, அந்தளவுக்கு சிக்காக இருக்கிறாரு அப்படின்னு தான் தகவல் இருக்குது.
ஏன் உடம்பு சரியில்லாம இருக்கு
அதுக்கான மெடிக்கல் எவிடன்ஸ்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இது போன்ற நபர்களுக்கு வந்து பல விதமாக வந்து என்ன சொன்ன சிம்டம்ஸ் இருக்கும், அதெல்லாம் கூட காட்டியிருக்கலாம். காட்டினவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தகவல் இருக்குது. ஆனால் இது வந்து ரெண்டாவது நமக்கு வர்றது. இது மாதிரி நிறைய இருக்கும். துணிஞ்சி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து வரவங்க இருக்கிறாங்களா சார். இப்போது பிளாக் மணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நபர்கிட்ட போய் பிளாக் மணி போய் உள்ளவன் போய் சிக்கிட்டான்னா அவனால் கடபாரை முழுங்கின மாதிரி ஆயிடுவான். துப்பவும் முடியாது, இது முழுங்கவும் முடியாது, அப்படி ஆயிரும், சைலண்ட் ஆயிடுவான். ஏன்னா கொடுத்தது வந்து பிளாக் மணி. அப்போ வந்து இவன்ட்ட போய் அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக போய் கொடுத்தீங்கன்னா முதல்ல கேள்வி என்னன்னு கேட்டால் இந்த பணம் உனக்கு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு கேள்வி அதான் வரும். அப்போது ஒன்று ஒரு பொலிட்டிக்கலாக இன்ஃப்ளூயன்ஸ், இந்த மாதிரி கேள்விகளை கேட்காத ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுன்னா அப்போ வேணால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நல்லா வந்து நாமத்தை குழைச்சி ரெண்டு பக்கம் போட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான். அப்படி தான் இது மாதிரி இப்போ நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நபர்கள்கிட்டலாம் வந்து நான் ரவீந்திரன் சொல்ல, இவனை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம எப்படி புகார் கொடுக்கறது? ஏன்னா இவங்க இப்போ இந்த மாதிரி நபர்களும் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்திரன் மாதிரி நபர்களும் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்ககிட்ட கோடி கோடியாக பணம் இருக்குல்ல, பணம் இருந்தாலே இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் வந்துடும் சார் இயல்பாகவே. அப்போது வந்து சில இந்த மாதிரி கைது நடவடிக்கை வரும்போது அந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம், அஃபிஷியல் இன்ஃப்ளூயன்ஸ் ஏதோ ஒன்று வந்து யூஸ் பண்ணி தற்காத்துக்குவாங்க. இப்படி தான் வந்து இவன் வந்து இந்த வண்டி ஓடிட்டு இருக்குது. ஆனால் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த தயாரிப்பாளர் சமயம் எத்தனை படம் தயாரித்தான், எத்தனை படம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட் ஆச்சுன்னு தெரில. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு செய்தியே இல்லை. ஆனால் எங்கே என்ன பிரச்சனைனாலும் உள்ளே நுழைஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு நடிகராக அடையாளம் கிடையாது, தயாரிப்பாளர் அடையாளம் கிடையாது, இல்லை ஒரு இயக்குனராக அடையாளம் கிடையாது, எந்த அடையாளம் தனியாக அடையாளம் கிடையாது. இப்போ நீங்கன்னா ஒரு ஆங்கர், நான் வந்து ஒரு யூடியூபர்னா அந்த தனிப்பட்ட அடையாளம் எதுவுமே இல்லாமல் எல்லாத்துலேயும் வந்து உள்ளே நுழையிற மாதிரி இருக்கும். ஒரு சினிமாவில் வந்து குறிப்பிட்ட சினிமாவில் வந்து ஒரு சர்ச்சைனா அங்கே வந்து ரவீந்திரன் வந்து நீங்கள் தெரியும் வனிதாவுடைய விஷயத்திலேயே வந்து சரி நீங்கள் வந்து பஞ்சாயத்து பண்ணுறது பெருசு இல்லை, பஞ்சாயத்து நீ பண்ணுறன்னா உன்னுடைய லைஃப்பை தனிப்பட்ட வாழ்க்கையை சுத்தமாக வச்சுக்கணும் இல்லை. இப்போ வனிதா விஷயத்தில் வந்து இவன் வந்து அங்கலாட்சிதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இது ரொம்ப நியாயம் பேசுகிறான், இது வனிதா மேம், வனிதா மேம், வனிதா மேம்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் என்னென்னா வனிதா செய்த அதே தப்பு தான் இவனும் செஞ்சான். வனிதா என்ன தப்பு செய்கிறாங்கன்னு இவன் சொன்னானோ அதே தப்பு இவன் செஞ்சான். இன்னொருத்தருடைய மனைவி தான் இப்போ வந்து அவனுக்கு இவனுக்கு வந்து மனைவியாக இருக்குது. இன்னொருத்தருடைய மனைவி பிள்ளையோடு இருக்கும்போது வந்து டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவன் வந்து கல்யாணம் பண்ண அதுக்கப்புறம் இவன் வந்து அமகா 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 மகா நீங்கள் பார்த்துருப்பீங்க அதெல்லாம் அப்படியே வந்து அதை வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா இதுக்குன்னே சில சேனல்கள் இருக்குல்ல, அந்த சேனல்லாம் என்ன செஞ்சுன்னு கேட்டால் இவனை கூப்பிட்டு உட்கார வச்சு இவனுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டூலை போட்டு இவங்ககிட்ட கதையாக இருந்தால் இவங்ககிட்ட இவன் தெய்வீக காதல் மாதிரி அளப்பான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எது தெய்வீக காதல் மாதிரி நமக்கே பார்க்குறவங்களுக்கே ஒரு அருவருப்பு இருக்கிற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கும், நடவடிக்கை இருக்கும்.
அது ஒரு இன்னும் நம்ம தான் எல்லா குப்பையும் பார்க்கறதுக்கு தயாராகிடணும்ல. சோஷியல் மீடியாவில் வந்து எல்லா குப்பை வந்தாலும் அந்த குப்பையை பார்க்கறது அவங்களுக்கு தேவை வந்து பார்வையாளர் தான் தேவை. நீ லைக் கொடு, லைக் கொடுக்காம போட இழவெடு, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. பார்க்குறியா, பார்த்தேன்னா காசு. அப்போ வந்து இவனை தன்னைத்தானே ஃபேட்மேன் சொல்லிப்பான், சரிங்களா? இவனை பார்க்கறதே முதல்ல சார் நீங்களே சொல்லுங்கள், பிக் பாஸில் வரும்போது உங்களுக்கு எனக்கே பாவமாக இருந்துச்சு, ஏன்ப்பா இருந்தாலும் செலக்ட் பண்ணீங்க? ஏன்னா அன்கண்டிஷன் சார், ஜென்ரலாக நானும் சொல்கிறேன், ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு கேட்டிங்கன்னா ஒரு 4 படிக்கட்டு ஏறினாலே மூச்சுவாங்க, இது உண்மை தானே? இல்லை வேகமாக ஏதோ ஏன் நடந்து போனாங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாகவே நடந்தாலே உனக்கு சிக்கல் போல் இருக்குது. அங்கே கொண்டு வந்து இந்த மாதிரியான பிக் பாஸ் கேட்டால் ஐயோ நாளைக்கு என்ன நடக்குமோ, இந்த இது ஒரு ரூமுக்குள்ளே என்ன இருக்குமோ ஏது இருக்குமோ தெரியாமல் உள்ளே நுழைஞ்சாங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு மூச்சுவாங்க. அப்போது ரொம்ப கஷ்டமாக இருந்து பிக் பாஸ்லேயே ஏதோ செலக்ட் பண்ணிட்டாங்க, ஏதோ நம்ம பார்த்தோம்ல, உள்ள வந்தாச்சு, ஏதோ ஒன்று உனக்கு இவங்களுக்கு தேவை பிரபலமான ஆள் வேணும், செலக்ட் பண்ணிட்டாங்க. இல்லை வந்து அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பொதுவாக பார்வையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பார்வையில் கேட்டிங்கன்னா, இது போன்ற நபர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பெஷல் மேன் தான் சொல்லணும். இல்லை சொல்லுவாங்க ஸ்பெஷல் மேன் தான். நம்ம மாற்றுத்திறனாளின்னு நம்ம சொல்ல வேணாம், ஸ்பெஷல் மேன்னு நம்ம சொல்லுவோம். இவங்க என்னன்னு கேட்டு பொதுவாக கேட்டிங்கன்னா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. பொதுவாக இது எந்த விஷயத்தில் இந்த மாதிரியான விஷயங்களில் போயிட்டு நம்ம வந்து தலையிட மாட்டாங்க. மற்ற விஷயங்களில் அவங்களோட வேலை என்னமோ அவங்களுடைய வருவாய்க்கு என்னவோ அது மட்டும் தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ராடு தனம் பண்ண மாட்டாங்க. 1க்கு 2 வந்து ஃப்ராடு வருது. நீ எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடை விரிப்பல்ல, எல்லா விஷயத்துக்கும் வந்து மூக்க நுழைப்பல்ல, இது என்ன ஏதுன்னு நீ விளக்கம் தரியா? இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்து கூட பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததை வந்து இவன் வந்து ஏதோ டூருக்கு போயிட்டு வந்த மாதிரி பேசியிருந்தான். நாங்கள் உள்ள நீங்கள் டூர் போனீங்களே என்ன பார்த்தீங்க? இப்போ வண்டலூர் ஜூக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன சொல்றீங்க போயிட்டு வந்துட்டு? நாங்கள் வந்து சிங்கத்தை பார்த்தேன், புலியை பார்த்தேன், கரடியை பார்த்தேன், மானை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி வந்து கட்டினா நான் வந்து செந்தில் பாலாஜியை பார்த்தேன், நான் இவரை பார்த்தேன், அவரை பார்த்தேன். ஏய் நீ எதுக்கு ஜெயிலுக்கு போன, அதை பற்றி விளக்கம் கொடுறான்னா இது நீங்கள் பாருங்கள், எடுத்து பாருங்கள். போன தடவை ஜெயிலுக்கு போனால எதுக்கு நீ ஜெயிலுக்கு போனேன்னா அதை சொல்லலை, அது என்ன ஃப்ராடு என்ன வழக்கு அதை பற்றி அது வந்து காவல்துறையில் வந்து ஏன்னா வந்து காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டாங்க, விசாரணைக்கு நான் போனேன், அப்படியே என்ன ஜெயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஏன்னா உன்னை பற்றி தெரியும், அதெல்லாம் அப்படியே கூப்பிட்டு போயிட்டேன். அப்படியே இன்னும் இவன் மேலே ஒழுங்குமே தப்பே இல்லாத மாதிரியும். அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்கு போன பிறகு நான் உள்ள அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன். இப்போ கூட மும்பை கூப்பிட்டு போயிருந்தான்னு வச்சுங்களேன், நான் மும்பை ஜெயிலில் போயிட்டு நான் இவரை பார்த்தேன் அவரை பார்த்தேன்னு தான் சொல்லிட்டு இருப்பேன். முதல்ல ஒரு விஷயம்னா நம்ம மேலே வந்து ஒரு வழக்கு வருதுன்னா ஒரு தார்மீக பொறுப்பேற்று அதுக்கு என்ன, இது வந்து நான் வந்து நேர்மையான உத்தமானது தான், இது மாதிரி இது வந்து தவறானது, நீ பண்ணது ஃப்ராடுன்றது தெரிஞ்சிடுச்சு, அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி தான் வெளியே வர முடிஞ்சுது. இப்போ உள்ளே போய் என்னன்னு கேட்டால் எனக்கு கதவு வந்து பார்த்தீங்கன்னா சரி இவன் ஜெயிலுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு தனியாக ஜெயிலுக்கு தனியாக கட்ட முடியும் சரிங்களா? கதவு உள்ளே போக முடியல, வெளியே வர முடியல, அப்போ இவ்வளோ கஷ்டம் இருக்குல்ல, அப்போ நீங்கள் எப்படி நடந்துக்கணும்? அப்போ எப்படி நடந்துக்கணும்? நீ பொதுவாகவே வந்து எந்த இந்த மாதிரியான ஃப்ராடு விஷயத்தில் நீ வந்து தலையிடவே கூடாது, அடுத்தவங்க விஷயத்திலும் தலையிடக்கூடாது. நீ அப்படி தலையிடணும்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் இல்லையா? ஆனால் அங்கே போயிட்டு வந்து கேட்டால் எனக்கு கதவு பாத்ரூம் போக முடியல, எனக்கு வந்து லேவட்டை யூஸ் பண்ண முடியல, அப்படின்னு. அதாவது சிறையில் போய் என்னமோ இவன் வந்து செக்கிழுத்த வந்து செம்மல் வஉசி மாதிரி பேசியிருந்தான். வெளியே வந்து போனது ஃப்ராடு கேஸ். அடுத்தவன் பணத்தை ஏமாத்துற ஃப்ராட் தானே தான் சார். ஒரு லிமிட் அதுவும் கேட்டால் எல்லாமே கோடி சார், கோடி
ஆயிரங்கள், லட்சங்கள்.
ஆயிரம்லாம் வந்து நீங்கள் நம்மளை மாதிரி ஆட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்போம். எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோடி தான், லட்சம்லாம் கிடையாது.
சார் எப்படி சார் இந்த 1 கோடி ரூபாய் கொடுத்தா 2 கோடி ரூபாய் மாத்தியா கொடுங்க
அப்படி இந்த மாதிரி பேசுதான் இவன் பேச தெரியல சார். இப்போ நீங்கள் ஒரு படம் சமீபத்தில் உங்கள் டிராகன் ஒரு படம் வந்துச்சுல்ல, ஏன் அது நீங்கள் ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன் ரொம்ப நேர்மையான நடிச்சர் சொன்னேன். அதிலே பாருங்கள் சார், அதிலே வந்து சர்டிஃபிகேட் சீட்டிங் பண்ணிட்டு ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ற மாதிரி தான் பிரதீப் ரங்கநாதன் வந்து பண்ணுற மாதிரி, அதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் ஒரு கேரக்டர். படத்தில் தான் நேர்மையாக நடிக்கக்கூடாதா? இந்த கேரக்டர் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியல சார், ஏற்கனவே என்ன ஊரில் இருக்கிறவங்க வந்து ஃப்ராடுன்னு சொல்லிட்டு இருக்கிறான், நீங்கள் இந்த கேரக்டர் கொடுக்குறீங்க சொல்லணுமா இல்லையா? அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ராடு தான். உண்மையாக நான் சொல்கிறேன். நான் என்ன சொன்னேன், இப்போ லஞ்சம் வாங்குற மாதிரி ஒரு ஒரு இல்லை மோசடி பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் என்ன, ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறதுன்றது இருக்கு இல்லையா, அதுதான் அந்த கதை. மற்றபடி நீங்கள் வந்து ஒரு கோடி கோடியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கள்ள நோட்டு அடிக்கிறனா கூட நீங்கள் நடிச்சிட்டு போங்க, அது வேறு. ஆனால் இது வந்து நான் கேட்டால் ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து ஏமாற்றி அவங்க பெற்றோர்களே ஏமாத்துற மாதிரி ஒரு காட்சி, அதுதான் ரொம்ப கொடுமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும். அதனால தான் சொன்ன ஆரம்பத்தில் அவர் ரொம்ப ஒரு நேர்மையான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தத்ரூபமாக நடிப்பாப்புல, அதுதான் ஒன்று. அந்த கேரக்டரில் ரொம்ப தத்ரூபமாக படத்துலேயே அவங்க சூஸ் பண்ணியிருப்பான்.
படத்தில்? ஓகே, நிஜத்தில்
யார்? அஸ்வத் மாரிமுத்து. இந்த கேரக்டர் யார் செட் ஆவாங்க அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை அந்த படத்துக்கு ஏதாவது ஃபினான்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கலாம். அது எப்படி கரெக்டாக தோணுது, இந்த கேரக்டர் இவர் தான் சூஸ் பண்ணி போடணும்னு சொல்லி தோணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் எனக்கு இதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க விட்டுட்டு போனது இந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சரி, இப்போது ஒரு சான்ஸ் கொடுப்போன்னு கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக கொண்டு போக முடியாது மும்பைக்கு. இங்கே லோக்கல் கோர்ட்டில் வந்து இவங்களை வந்து ஆஜர்படுத்தி அதுக்கப்புறம் சில வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு பிறகு தான் அவங்களுடைய ஜெயிலுக்கு கொண்டு போக முடியும், விசாரணைக்கு கொண்டு போக முடியும். ஆனால் டைரெக்டாக இங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போக முடியாது. அப்போ லோக்கல் கோர்ட்டில் வச்சு இவங்களை வந்து கைது பண்ண நடவடிக்கைலாம் ஃபார்மாலிட்டிலாம் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போவாங்க. அதனால் வந்து ஒரு வேளை வந்து டாக்குமெண்ட் வைஸாக கூட பண்ணலாம். பார்ட்டியை கூப்பிட்டு போகாமல் கூட டாக்குமெண்ட் வைஸ் கூட அது மாதிரி பண்ணுறதுக்கு என்ன வழிமுறை இருக்கான்னு தெரில, அப்பியர் பண்ணுறதுக்காக. ஏன்னா இவரால் நிற்க முடியல, நடக்க முடியல இல்லையா? அதனால் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் படுக்கையாக இருக்கிறாரு சொல்லிட்டு அது உண்மை நிலவரம் என்னன்றது தெரில. இப்போ வந்து நான் கேட்டேன்னா இந்த கைது நடவடிக்கைலாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வருவான். வந்துட்டு நான் சொன்ன கேட்டேன்னா வந்து அது ஒரு அதுக்கு உடனே சேனல்கள்லாம் போவோம், அவருடைய சாகசங்கள்லாம் சொல்லுவார், அட்வென்ச்சர்லாம். அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இவர் வந்து எனக்கு இப்படிலாம் பண்ணாங்க, அதுக்கு ஒரு நியாயம் கற்பிப்போம். அதையும் நம்ம உச்சிச்சோ உச்சிச்சோன்னு கொட்டிட்டு போவோம். இங்கே வந்து சார் இப்போ நான் சொல்கிறேன், இந்த ரவீந்திரன் இருக்கார்ல, இவர் இன்னும் எத்தனை பேரை வந்து இவர் ஏமாற்றிருப்பார் ஃப்ராட், அதையே முதல்ல விசாரிக்கணும் ஃபஸ்ட்டு. இது ரெண்டு பேர் துணிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தது வரைக்கும் நம்ம சொல்லிட முடியாது சார். இது ரெண்டு தான் சொல்லிட முடியாது. இப்போ முதல் வழக்கு வரும்போது இது தெரியுமா நமக்கு? இது தெரியுமா நமக்கு? தெரியாது. இந்த 5 கோடி மோசடி முதல்ல 16 கோடி, இப்போ இது 5 கோடி, இன்னும் 50 லட்சம், 10 லட்சம், 5 கோடி, 1 கோடி, இதெல்லாம் எவ்வளோ இருக்கும்? அந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து கொடுத்துட்டு மெல்ல முடியாமல் முழுங்க முடியாமல் இருப்பாங்க. அப்படியே இருக்கும்ல. இவெல்லாம் உழைக்காத சாப்பிட்றோம் சார், தெரியுது இல்லை. நான் இந்த உருவத்தை வச்சு நான் மீண்டும் நான் சொல்லவே இல்லை. இவனுக்கெல்லாம் அவன் கேட்டால் வாயில் பந்தல் போடுவானுங்க, நெய் ஒழுக பேசுவானுங்க. அப்படியே இப்படி போட்டிங்கன்னா சார் அப்படியே பரண்டுரும் சார், தண்டத்துக்கு இந்த பணத்தை இப்படி வச்சுட்டு இருக்கீங்களா சார் அப்படின்னுவான். அதை கொண்டு வாங்க சார், இதில் போடுங்க சார், அப்படியே உங்களுக்கு அப்படியே உழைக்காமல் வர்றது எதுவும் நிலைக்காது சார். இவனுங்கெல்லாம் உழைக்காத சோம்பேறிகள். இவன் ஒல்லியானா இருக்கட்டும், இல்லை ஃபேட்டானா இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது நமக்கு. இவனாம் உழைக்காத சம்பாதிக்கிற சோம்பேறிகள் நிறைய பேர் இருக்கிறான். காலையில் எழுந்தா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உழைக்கிறாங்கன்னு பார்க்கணும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வண்டியில் இதை கட்டிக்கிட்டு, லோடை எடுத்துக்கிட்டு, பூ வாங்கி கட்டிக்கிட்டு பெண்களே உழைக்கிறாங்க. இவங்கெல்லாம் சோம்பேறிங்க. அவன் பேசுறதை பாருங்க. இதில் இன்னொரு விஷயம் சார், தனிப்பட்ட வாழ்க்கையை பேசக்கூடாது. இவன் பேசணும், அதனால் பேசுறது தப்பே கிடையாது. இவன் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறான்ல, ஒரு ஏற்கனவே ஒரு குடும்பம், அழகான குடும்பம் அது. அந்த குடும்பத்திலேருந்து அந்த ஒரு பையனும் இருக்கிறான். அந்த பெண்ணை தான் இவன் கூப்பிட்டு வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டான். நான் அவங்க பிரிஞ்சதை பற்றி நான் எதுவும் சொல்லவே இல்லை சார். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேற்றுமை இருக்கலாம், பிரியலாம், கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் ஒரு செய்யலாம். ஆனால் ஒரு புள்ள இருக்கிறான். அவன் கணவர் வந்து கதறான். இது அவங்க கணவர் வந்து கதறான், விட்டுட்டு போயிட்டு இருக்கு. அந்த பிள்ளைய வச்சு இது வரையும் கல்யாணம் பண்ணிட்டான்ல, அந்த பிள்ளைய வச்சு ஒரே ஒரு போட்டோ காட்டுங்க சார். அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டான்ல, கல்யாணம் பண்ணிட்டான், அந்த பிள்ளைய வச்சு ஒரு போட்டோ காட்ட சொல்லுங்கள். இந்த ரவீந்திரனை பொண்டாட்டியோட வச்சுக்க வந்து காட்டுறான், இவன் பொண்டாட்டின்னு காட்டுறான்ல மகாலட்சுமி. அந்த பிள்ளைய வந்து இவன் அவன் பிள்ளைய ஏற்றுக்க முடியல. இங்கே பல பேர் அப்படி தான் பண்ணுறான். குடும்பத்தை கெடுத்து, குடும்பத்தை பிரித்து, அந்த பிள்ளைகளை நடுரோட்டில் விட்டுட்டு, ஒன்று அவன் அந்த பக்கம் போயிடுவான், இவன் இந்த பக்கம் போயிடுவான், பிள்ளைங்க நடுரோட்டில் நிற்கும். அப்படி இல்லைன்னா ஒருத்தன் வந்து போராடுவான். ஒன்று மனைவி போராடுவா, இல்லை கணவன் போராடுவான் பிள்ளைங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்கெல்லாம் மனசாட்சி தான் இருக்கா இல்லையானே தெரில. உண்மையிலே சொல்ல, மனசாட்சி இருக்கா இல்லையா? ஒரு பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வந்து கேட்டோம்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே மீடியாவில் உட்காந்து மகா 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 அப்படின்னு பாருங்களேன். நீங்கள் எடுத்து பாருங்களேன், என் மகங்க என்னடா அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்களேன்னு சொன்னால், என் மகா என் மகாங்க என்னடா என்னன்னா இவனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்களா, ஷூட்டிங் கிளம்பி போயிட்டாங்களாம். டேய், ஒரிஜினல் பொண்டாட்டினா என்ன செய்வாங்க தெரியுமா? உன் பின்னாடியே கத்தினே ஓடி வருவாங்க. இது ஜெயில் எங்கே இருக்குது, இது ஜெயில் வரைக்கும் வருவாங்க. அன்றைக்கே வக்கீல ஓடி போய் பார்ப்பாங்க. ஒரிஜினல் ஒய்ஃபாக இருந்தால் அதான் செய்வாங்க. இவன் என்ன சொல்கிறான், என் மகா மகா தான் சார், என்னை கைது பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க, அவங்க ஷூட்டிங் கிளம்பி போயின்னு இருந்தா. அடப்பா, இதை போய் பெருமையாக சொன்ன நான் என்னமோ சொல்லுவான்னு நினச்சேன். அப்புறம் அப்படி சொல்கிறான். நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், நீ தனிப்பட்ட வாழ்க்கையை நீ பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தா, ஆனால் நீ பேசுனதாலும் நான் பேசுகிறேன், நீ எவ்வளோ பேசியிருக்க எல்லாரையும் பார்த்தோம் அதெல்லாம் பேசுகிறோம். இப்போது நான் என்ன சொல்கிறேன் கேட்டேன்னா, துணிஞ்சி இந்த ரவீந்திரன் எத்தனை பேர்லாம் ஃப்ராடு மோசடி பண்ணியிருக்காரோ அவங்க புகார் கொடுக்கணுன்றேன். உண்மை தைரியமாக இப்போ ஏன்னா என் நல்லா தெரிஞ்சிச்சு. இது எனக்கு இது ரெண்டு மட்டும் இல்லை, இன்னும் கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு வேளை அவங்க வந்து பயந்துட்டு இருக்கலாம், ஏன் வந்து இல்லை வந்து நம்ம வந்து பிளாக் மணி நம்ம கையில் வந்து கணக்கில் இல்லாத பணம் அப்படின்னு கூட வந்து இருக்கலாம் ஒரு வேளை. அதனால வந்து துணிஞ்சு புகார் கொடுத்தா ரவீந்திரன் வந்து மற்றபடி இது படுக்கையாக இருக்கிறதெல்லாம் நடிக்க கூட நடிப்பானுங்க சார் சில நேரங்களில், அதெல்லாம் உண்டு. கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், ஜேபிஆர் வந்து ஒரு பெரிய கட்டிடம் கட்டும் போது இடிஞ்சு விழுந்துடுச்சு. அதில் வந்து ஜேபிஆர் கட்டிடம் தான், ஆனால் அவர்னா வந்து மேஸ்திரி வேலையை பார்த்தாரு, இல்லை சூப்பர்வைசர் வேலையை பார்த்தாரு. ஆனால் அவர் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ண போலீஸ் போகும்போது என்ன செஞ்சாருன்னா, ஜேபிஆர் வந்து போய் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டார். சிக்காயிட்டார். சிக்கான மாதிரி ஹாஸ்பிட்டல் போய் படுத்தார். ஸ்ட்ரெச்சரோடு தூக்குனாங்க, ஸ்ட்ரெச்சரோடு தூக்கிட்டாங்க. அதே மாதிரி அண்ணாச்சி சரவணபவன் அண்ணாச்சி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் வந்து உண்மையிலே சிக்கு தான். அவர் கடைசி காலத்தில் அவ்வளோ வந்து வயது முதிர்வு ப்ளஸ் எயில்மெண்ட், ஆமாம் பிரச்சனை நோய்கள், அவரும் அதே மாதிரி தான். ஆனால் வந்து கடைசியாக வந்து என்ன கேட்டிங்கன்னா அவரையும் வந்து ஸ்ட்ரெச்சரோடு தான் கூப்பிட்டு போனாங்க கோர்ட்டுக்கே. ஸோ அதனால் நோயின்றதெல்லாம் செகண்டு, வேறு ஏதாவது கூட ஒரு அழுத்தங்கள் கூட இருக்கலாமோன்ற டவுட் வருது. ஒருவேளை வந்து ஏதாவது ஸ்பெஷலாக ஒரு ஆர்டர் வாங்கின்னு வந்து கூட தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பணம் மோசடி இல்லை, இவன் வந்து எப்போ உடம்பு சரியாகி அதுக்கப்புறம் கூட்டு போகிறதுலாம் கிடையாது இல்லை. எப்போவுமே நம்ம சட்டம் அந்த மாதிரி அனுமதிகள், நோயாளினா அவங்கள விட்டுறணுன்றலாம் ஒன்றும் கிடையாது. என்னவோ அவங்களுக்குள்ளே இருக்கிற சர்டிஃபிகேட்லாம் காமிச்சு இதுக்கப்புறம் ஸ்பெஷலாக ஒரு ஆர்டர் கூட வாங்கிட்டு வந்துருக்கலாம், அதுக்கப்புறம் கூட செய்யலாம் அதை ஒரு வேளை. அதனால் அதை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.